கிருஷ்ணகிரியில் தமிழக நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் உடனடியாக மத்திய அரசு விவசாயிகளின் 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே தமிழக நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் 12 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி காந்திய வழியில் அறப்போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு மாநில தலைவர் கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் முருகன், மின்சார பிரிவு மாவட்ட தலைவர் சிவகுமார், மேற்கு மாவட்ட தலைவர் சீத்தலிங்கப்பா, கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜு, மாநில பொருளாளர் சதாசிவம் முன்னிலை வகித்தனர். மாநில துணைத் தலைமை அமைப்பாளர் கோனப்பன் கண்டன ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்து கண்டன உரையாற்றினார். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து பயிர்களுக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விதியை உத்தரவாதப்படுத்தும் சட்டம் இயற்ற வேண்டும், சாமிநாதன் கமிஷன் அறிக்கையின்படி பயிர் விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும், விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்களின் முழு வங்கி பயிர்க்கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், நிலம் கையகப்படுத்துதல் சட்டம் 2013இன் படி வளர்ச்சி திட்டங்களுக்காக நிலம் கையகப்படுத்தும் போது விவசாயிகளிடம் எழுத்துப்பூர்வ ஒப்புதல் பெற்று 4 மடங்கு இழப்பீடு வழங்க வேண்டும். 2021இல் நடந்த போராட்டத்தில் லக்கிம்பூர் கேசியில் விவசாயிகளை படுகொலை செய்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கி விவசாயிகளுக்கு நீதி பெற்று தர வேண்டும். 2020 டெல்லி விவசாயிகள் போராட்டத்தில் உயிரிழந்த 750 விவசாயிகள் குடும்பத்தினருக்கு நிதி ரூபாய் 1 கோடி இழப்பீடு மற்றும் குடும்ப உறுப்பினர் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக மத்திய அரசு நிறைவேற்றப்பட வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
ஒன்றாம் ஆண்டு வேளாண்மை செயலாளர் மத்திய அரசே, ஒன்றிய அரசே, அண்ணாவுரியில் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கும் விவசாய சங்க தலைவரை அழைத்து.